Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சர்வதேச தரத்திலான அழகு கலை நிபுணர் பயிற்சியை வழங்கும் லாக்மே அகாடமி கோயம்புத்தூரில் புதிய கிளையை திறந்துள்ளது. தென்னிந்தியாவில் முதன்முறையாக அதிநவீன உபகரணங்களுடன் அமைந்துள்ள இந்த பயிற்சி மையத்தில் திறப்பு விழா அறிமுக சலுகையாக பயிற்சி கட்டணத்தில் ஐம்பது சதவிகிதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. உடல் நலன் மற்றும் பராமரிப்பில் அனைவரும் மிகுந்த கவனம் செலுத்தும் தற்போதைய சூழ்நிலையில் அழகு கலை நிபுணர்கள் மற்றும் உடல் நலன் பராமரிப்பாளர்களின் தேவைகள் அதிகரித்துள்ளன. அதிக சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமின்றி தொழில் முனைவோராக உருவாகவும் அழகு கலை நிபுணர்களுக்கு வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. அழகு கலை நிபுணராக வேண்டுமென விரும்புவோரின் கனவுகளை நனவாக்கும் லாக்மே அகாடமி உலக தரத்திலான அழகுக்கலை பயிற்சியை வழங்குவதில் முதலிடம் வகிக்கிறது. அழகுக்கலை, உடல்நலன் பராமரிப்பு உள்ளிட்டவற்றில் தலை சிறந்த நிபுணர்களை கொண்டு பயிற்சி அளிக்கும் லாக்மே அகாடமி இங்கு பயிற்சி பெறுவோரை சிறந்த அழகுக்கலை நிபுணர்களாக்குவதுடன் தொழில்முறை வல்லுநர்களாகவும் உருவாக்குகிறது.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட சைத்ரா. நான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற லாக்மே அகாடமியோட ஓப்பனிங் தான் வந்திருக்கேன். ஸோ இதோட ஓப்பனிங் லாக்மின்னு சொன்ன உடனே நான் ஃபர்ஸ்ட்ல நினச்சது சலூன் தான். அதுக்கப்புறம் அது சொன்னா சொன்னா சொன்னாங்க it's a training academy. So training அகாடமினா என்னெல்லாம் கோர்சஸ் இருக்கும், it's all about beauty courses, hair styling and ஸ்கின்னை பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் கோர்சஸ், லைக் இவங்க இதை இப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பியூ மேக்கப் கோர்சஸ்லேயே நிறைய வித்தியாசம் இருக்கா, ஹெச்டி மேக்கப். ஸோ இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் இருந்து எனக்கே தெரியாது. So it's very nice thought that they have a beautiful academy for the students want to learn. And நீங்கள் ஒரு ஆண்டர்ப்ரினராக இல்லை உங்கள் கால் மேலே நீங்கள் நிற்கணும், I want to be a self confident and நானே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, so this is a beautiful platform for you guys. So you guys can come to Lakme Academy and உங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் தேவை, இப்போ நான் ஆஹ் ஒரு பிரைடல் லுக் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைலிங் கற்றுக்கணும், அதுக்கப்புறம் I want to start beauty பற்றி கொஞ்சம் ஸ்கின் பற்றியும் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ all the courses they have here in Lakme Academy. So over to Lakshmi ma'am, please, I want you to explain.
ma'am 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 பொதுவாக வந்து நம்ம பெண்களுக்கு அழகுக்கு, இது குறிப்பாக உங்களோட ஃபீல்டுக்கு இந்த மாதிரி கோர்ஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்?
ம் ம் சி சார், ஆக்சுவலி எல்லாருமே மேக்கப்னா என்ன நினைப்பாங்க, ஏதோ நம் நாம இல்லாதது நம்ம வந்து ரொம்ப அழகேத்திட்டு வருவோம், அப்படி கிடையாது. சி நம்ம சினி ஃபீல்டுக்காக இருக்கட்டும், எங்கே ஒரு பிரைடலாக இருக்கட்டும், ஏன் அவங்க மேக்கப் சூஸ் பண்ணுவாங்கன்னா அவங்களோட அழகு கொஞ்சம் மெருகேத்த. ஸோ அது பர்ஃபெக்டாக டிஃபைன்டாக பண்ணும்போது it looks more beautiful. So இந்த மேக்கப் மட்டும் இல்லை, நம்ம நம்ம வெளியே போகும்போது நல்லா ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டா அதோட தனி லுக்கே வேறு. So I want you guys to learn in such a way that யாரே இருந்தாலும் அந்த ஃபேஸ்க்கு எப்படி மேக்கப் இல்லை எப்படி ஸ்டைலிங் பண்ணால் நல்லா இருக்கும் தான் you should have a better vision.
யாருக்கு தான் அழகா இருக்கணும்னு ஆசை இல்லை இல்லையா? சின்ன குழந்தையிலிருந்தே பெண் குழந்தைங்க அப்படின்னாலுமே அழகா இருக்கணும். இப்போ வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லாம இந்த கோர்ஸை யார் வேணா கத்துக்கலாம். ஸோ லேடிஸ் மட்டும்தான் கற்றுக்கணும்னு இல்லை. இது வந்து unisex academy, even transgender also. இப்போ நான் ஃபைனலாக நம்ம வின் பண்ணின ஒரு ட்ரைனர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஜெண்டர், ஜவானில் Back stage work பண்ணியிருக்காங்க அவங்க.
Very nice.
அதுவும் லாக்மேயில் அவங்க படித்தவங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு ட்ரைனிங் அகாடமி இது. ஸோ
ஸோ இந்த கோர்ஸோட டைமிங் டியூரேஷன் எவ்வளோ?
சார், இது த்ரீ மந்த்ஸ்லேருந்து நமக்கு டுவெல் மந்த்ஸ் வரைக்குமே கோர்சஸ் இருக்குது சார். டிபெண்ட்ஸ் அவங்களுடைய. இப்போ எனக்கு த்ரீ மந்த்ஸ் போதும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் கொடுத்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸை நம்ம த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் நம்ம வந்து பிளட்ஜ் பண்ணி கொடுப்போம். They have to come full day. இல்லாட்டி ஹாஃப் டே கோர்ஸ் இருக்குது, வீக்லி டூ டேஸ் இருக்குது, வீக்கெண்ட் கோர்சஸ், அந்த மாதிரி நம்ம கோர்சஸ் கொடுக்குறோம். மேக்ஸிமம் டுவெல் மந்த்ஸ் வரைக்கும் இந்த கோர்சஸ் இருக்குது.
Housewife, students and யாராக இருந்தாலும், இல்லை பார்ட் டைமாக நான் எங்களால் ஃபுல் டைம் வர முடியாது, லைக் பா பார்ட் டைம் தான் வர முடியும் அன்ற அப்படின்றவங்களுக்கு கூட weekends also they can come and learn.
ஆமாம் ஆமாம் கொடுக்கலாம். ஆமாம்,
ஒரு தொழில் முனைவராக ஈஸியாக வரலாம். அதுக்குண்டான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது.
இதில் இருக்குது
அவங்களுக்கு ஒரு பேஷனாக இருக்கலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸும் கூட அவங்க வந்து படிக்கும்போதே ஏர்ன் பண்ண முடியும்.
ஸோ இந்த ட்ரைனிங் கொடுக்குறவங்க வந்து எந்த மாதிரியான எக்ஸ்பெக்டட்?
சார். ட்ரைனிங் கொடுக்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு லாக்மே வந்துட்டு அவங்க ட்ரையல் கம்ப்ளீட் பண்ண வைப்பாங்க சார். அதனால தான் நம்ம அவங்கள சர்டிஃபைடு ட்ரைனர்ஸ்னு சொல்கிறோம். ட்ரையல்லே வந்து மூணு டெஸ்ட் அவங்க கம்ப்ளீட் ஆகி ஃபைனல் அசஸ்மெண்ட் முடிஞ்சு தான் நமக்கு இங்கே அனுப்புவாங்க. ஸோ அவங்க என்ன படிச்சிருந்தாலுமே அங்கே பாஸ் ஆகணும். அப்போ தான் அவங்க, அதனால தான் ப்ரொஃபஷனல் ட்ரைனர், சர்டிஃபைட் ட்ரைனர்ஸ் நம்ம சொல்கிறோம். ஸோ நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது ஈஸி சார். பட் ப்ரொஃபஷனலாக இந்த சிசரை இப்படி தான் ஹோல்ட் பண்ணணும், இந்த ப்ளோ ட்ரையரை இப்படி தான் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த மேனர்ஸ் வந்து நம்மளுடைய லாக்மே அகாடமியில் ப்ரொஃபஷனலாக சொல்லித்தரோம்
இந்த அகாடமி வேறு எங்கெங்கே இருக்குங்க மேடம்?
பியூட்டி
இல்லை first time.
sir. All over India one sixty branches இருக்குது சார் நமக்கு. பட் நமக்கு கோயம்புத்தூரில் இப்போ நம்ம காந்திபுரம் it is central ஹப்பில் இருக்குது.
யான் எஜுடெக்குங்கிறது கம்பெனி பேர்.
யான் எட்டெக்குங்கிற கம்பெனியில் இருக்குது ஃபஸ்ட்டு பிரான்ச்.
இது எங்களோட ஃபஸ்ட்டு பிரான்ச். நாங்கள் சவுத் இந்தியா ஃபுல்லாக இனி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோம். இது ஃபஸ்ட்டு பிரான்ச் இது.
சார், ச சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அந்த பியூட்டி சம்மந்தப்பட்டது அதிகமான இது வந்துட்டு இருக்கு. அதோடைய காரணம் என்ன?
எப்படி சார்?
பியூட்டி பியூட்டி சம்மந்தப்பட்டது, அது படிப்பாக இருக்கட்டும், இல்லை அழகு நிலையம் அழகு ந- அழகு நிலையமாக இருக்கட்டும்.
ஆமாம் சார், அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு எட்டரை கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தி சார்.
அதுக்குண்டான பெரிய சோர்சஸ் வந்து இன்றைக்கி இருந்துட்டு இருக்கு. அதுக்குண்டான ட்ரைனிங் சென்டர் இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக கம்மி. சின்ன சின்ன ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது. எல்லாமே நம்பி போக முடியுமா? இல்லை அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து குவாலிட்டியாக வந்து இது டீச் பண்ணுறாங்களான்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு சர்டிஃபிகேட் போது அவங்கள நம்ம வந்து ஒரு பிராண்டை நம்ம பிலீவ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதாகிட்டு இருக்குது. இந்த மாதிரி கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, சின்ன சின்ன சிட்டிகளிலும் இதற்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வந்துருக்கு. ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தோம்னா சின்ன சிட்டிகள் இருந்தால் ரொம்ப அதிகமாக வர்றாங்க. இன்றைக்கி வந்து முதல்ல மாதிரி இல்லை. ஒரு சின்ன ஊர்ல எங்களோட அவங்க வந்து ஒரு மேக்கப்புக்கு வந்து இன்றைக்கி twenty thousand fifty thousand per lakh charge பண்ண முடியுது. ஸோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால அவங்க இதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. அவங்களுக்கு தேவை ஒரு நல்ல பிராண்டட் கம்பெனியும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்களே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ இருக்கிறதுலே நம்ம பெஸ்ட்டு என்ன பண்ண முடியுங்கிறத தான் நம்ம வந்து ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு எஜுகேஷன் லோன்ஸ் நாமளே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அவங்களோட ஜாப் இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு கேரண்டி கொடுத்து தான் நம்ம பண்ணுறோம். என்ன சப்போர்ட் வேணும்னாலும் பண்ணுறதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட தான் நம்ம அவங்களுக்கு இந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் இன்ஸ்டியூட் நிறையா ஸ்டார்ட் பண்ண போகிற கண்டினியூஸாக.
சார், இந்த கோர்ஸோட
சார், நீங்கள் வந்து அவங்க கூட டைப் போட்டிருக்கீங்களா சார் லாக்மே கூட?
ஆமாங்க, நாங்கள் பிரான்ச்சைஸ்.
சார், இந்த கோர்ஸோட ஃபீஸ் எவ்வளோ, எந்த மாதிரி இருக்கும் சார் கற்றுட்டு வரவங்க?
ஸோ நமக்கு இனிஷியலாக சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து நமக்கு வந்து கோர்சஸ் த்ரீ லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. பட் ஆனால் நமக்கு இனாகுரல் ஆஃபர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு பிரான்ச் புதுசாக வரும்போது தட் இனிஷியலாக ஒரு இதை மாதிரி உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இது ஃபெப்ரவரி டென் வரைக்கும் இந்த டிஸ்கவுண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ வரவங்களுக்கு, ஃபெப்ரவரி டென்னுக்குள்ளே வரவங்களுக்கு நம்ம அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லா கோர்சஸ்லேயும் இப்போ ஓப்பனிங் முன்னிட்டு so fifty percentage of offer எல்லா கோர்சஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது டில் ஃபெப்ரவரி டென்த்.
டென்த்.
மேடம், உங்களுடைய ஃபீல்டை பொறுத்தவரைக்கும் நிறைய இடத்துக்கு பியூட்டி போயிருப்பீங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
இன்னைக்கு காலை நேரமாக வந்துட்டீங்க, நேரமாக டிஸ்கஸ் பண்ணீங்க, அவங்கள்ட்ட நிறைய இது பண்ணீங்க. என்ன இது டிஃப்ரெண்ட் லாக்மே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
ஓகே சார், நான் நிறைய அகாடமிஸ் பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஓப்பனிங்க்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் லாக்மே அகாடமிக்கு வந்திருக்கேன். அண்டு நான் ஒரு பிராண்டுக்கு ஏதாச்சும் இல்லை பப்ளிசிட்டி பண்ணும்போது I make sure அந்த பிராண்டோட ஆரிஜின் அண்ட் அந்த பிராண்டோட குவாலிட்டி. Because நம்மளை பார்த்து நிறைய பேர் வர வருவாங்க. நம்மளை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி யாராச்சும் வந்து அஹ், சேரும்போது they should have a proper product. இப்போ நம்ம ஒரு ப்ரொமோ ஒன்று ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம்னா that should be ப்ராப்பராக இது குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வரேன். ஸோ லாக்மே அகாடமின்றது உங்களுக்கே தெரியும், லாக்மே இஸ் ரொம்ப வருஷமாக ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ இதில் they have come up with a training center. So உங்களுக்கு எப்படின்னா அஹ், ஒரு ப்ரொஃபஷ்னலாக எப்படி சொல்லி கொடுக்கறது, ஒரு ஒரு சின்ன சின்ன அதை சொன்னேன்ல, நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபைட் ட்ரெயினர்ஸ் தான் ட்ரெயின் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ இப்போ இருக்கிற காம்படிஷன்லேயே மேக்கப் is booming ஆகிட்டு இருக்கு. Because makeup நீங்கள் கற்றுக்கிட்ட உடனே நீங்கள் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ நமக்கே கரெக்டான நாலேஜ் இல்லாதப்போ I don't know how they will teach others. So அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி அகாடமி நம்ம ஏ ட்ரஸ்ட் பண்ணி போனோம்னா they already have a certified trainers who will train you guys in a better way. So ப்ராப்பராக இந்த ப்ராடக்ட் இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும், ப்ராப்பராக இந்த ப்ராடக்ட் இப்படி தான் பிடிக்கணுன்றது one certified trainer will come and train you guys. That's why you have to choose a proper academy சொல்கிறது.
மேடம், உங்கள் மேக்கப்புக்கு நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க daily?
Very nice question. Actually shoot டைமில் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் போதும். ஏன்னா எனக்கு அந்த கேரக்டருக்கு அவ்வளோதான் தேவைப்படுது. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் வரும்போது எனக்கு கரெக்டாக ஒன் ஹவர் வேணும். ஆஹ் எனக்கு மேக்கப் பற்றி அவ்வளோ தெரியாது. என்னோட ஸ்கின்னுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸோ இவங்க சொல்லும்போது தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் இதில் ஹெச்டி மேக்கப் அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லி.
இல்லை, கோர்ஸுமே வந்து தியரி பேஸில் சொல்லிக் கொடுப்போம் சார்.
ம்
இப்போ ஒரு ஸ்கின்ல எத்தனை லேயர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால் டாக்டர்ஸ்க்கு தான் தெரியும். பட் ஆனால் இங்கே ஒரு காஸ்மெட்டாலஜி ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கின்ல எத்தனை லேயர் இருக்குன்னு தெரியும், ஹேரில் என்ன பிஹெச் பேலன்ஸில் இருக்குங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு தியரி பேஸில் நம்ம வந்து கோர்ஸை சொல்லிக் கொடுப்போம் நம்ம.
மேடம், உங்கள் சீரியல் எப்படி போயிட்டு இருக்கு? வேறு மூவி ஏதாவது பிளான்?
<laughs> என் மூவி, சாரி, என்னோட சீரியல் சூப்பராக போயிட்டுருக்கு. படங்களை பற்றி நான் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே பண்ணுறேன். நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி. Thank you.
கூடிய சீக்கிரம் லீட் ரோல் ஏதாவது ஐடியா இருக்கா வெள்ளித்திரையில்?
கண்டிப்பாக இருக்குது, அதான் சொல்கிறேன். கண்டிப்பாக சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவேன். அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக சொல்லுவேன்.